கௌரி மனோகரின்னா சட்டை இல்லாம பல் குத்துறவன், பிச்சைக்காரன், இப்படி இல்லாம நினைக்கிறது?
சார், நான் அப்படி நினைக்கல. அந்த அறுவை குல திலகம் சிவராமன் இல்ல?
நல்ல டைட்டில் மேடம். மேடம், நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அந்த சிவராமனுடைய சவகாசத்தை விட்டு ஒழியுங்க. எனக்கு அவனு ரொம்ப நல்லா தெரியும். அவன் ஒரு பெரிய ரம்பம்.
எங்கேயோ இந்த குரலை கேட்ட மாதிரி இருக்கே.
நான் தான் நான் தான் பேசுறேன்.
மீன் குட்டிக்கு நீஞ்ச கத்து கொடுக்காதீங்க. நான் ரொம்ப நாளாவே டெலிபோன் ஆபரேட்டரா இருக்கிறவ. குரல் வித்தியாசத்தை சுலபமா கண்டுபிடிப்பேன். பேசுறது கௌரி மனோகரி இல்ல, Mister Sivaraman. You are a big fraud.
Madam, எங்க அப்பா அம்மா எனக்கு வச்ச பேரு சிவராமன். கதை எழுத நானே வச்சுக்கிட்ட பேரு கௌரி மனோகரி. ஆனா நீங்க எனக்கு வச்ச பேருங்க.
சார், நீங்களா நீங்களா கௌரி மனோகரிங்கிற பேர்ல கதை எழுதுறது?
நம்மள என்ன வீட்டுக்கு வாங்க. தமிழ்நாடு அரசு நடத்த போற சிறுகதை போட்டிக்கு நான் ஒரு கதை எழுத போறேன். அதை உங்க முன்னாலேயே எழுதி முடிக்கிறேன்.
நீங்களும் போட்டியில கலந்துக்க போறீங்களா? கண்டிப்பா நீங்க தான் சார் ஜெயிப்பீங்க.
ம், பேச்சுக்கு சொன்னா எப்படி? கோயிலுக்கு போறது, வசதி இருந்தா ஒரு பத்து பைசாக்கு கற்பூரம் கூட கொளுத்தலாம். ஆ,
உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா?
சிவ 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 சிவா. கஷ்டப்படுற எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்கணும்.
அப்புறம் பர்சனலா ஒரு கேள்வி.
என்ன,
நீங்க எழுதுற கதையெல்லாம் அநேகமா சோக முடிவாவே இருக்கே. உங்க சொந்த வாழ்க்கையில சந்தோஷமா தானே சார் இருக்கீங்க?
சாதாரண விடோயரை விட சந்தோஷமா தான் இருக்கேன்.
விடோயரா? உங்களுக்கு மனைவி இல்லையா? I am sorry sir. நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலையா?
பண்ணிக்கலாம், ஆனா
குழந்தை குட்டிங்க இருக்கா?
குழந்தைங்களா வந்து இல்ல இல்லையே.
ஆமா. இல்லையே.
குழந்தைங்க இல்ல.
என்ன சார் அங்க ஒரே சத்தம்? சாமி சாமி சாமி, அர்ச்சனை பண்ணணும்.
என்ன நடத்தாத நேரத்தில் வந்திருக்கீங்களா? என்ன பேரு?
கௌரி மனோகரி.
கௌரி மனோகரி நாமதேயஸ்ய அஸ்ய சக குடும்பஸ்ய. நட்சத்திரம்?
நட்சத்திரம்
நட்சத்திரம் தெரியாதா?
அது நட்சத்திரம்
புனர்பூசம்.
புனர்வசு நட்சத்திரே மீனராசோ ஜாதஸ்ய சககுடும்பயோः க்ஷேமஸ்தைர்யவீர்யவிஜய ஆரோக்கியார்த்தம் அஷ்டோத்திரமரணார்த்தம் भगवत्पादारविन्दं
ஏய், சும்மா டூப்பு நினைச்சியே, பாத்தியா? நிஜமாவே உனக்காக அர்ச்சனை பண்ண வந்திருக்க. அறிவு கெட்டவனே, உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கடா.
அப்பா எவ்வளவு பெரிய எழுத்தாளர், அவரை போய் அசமந்தம் ரம்பம் ஞான சூன்யம் அப்படி இப்படின்னு எல்லாம் திட்டிருக்கியே, உனக்கு புத்தியே கிடையாதுடி.
பல்லளிக்காதடா பிளடி ஃபூல். பல்பொடி விளம்பரத்துக்கா போஸ்ட் கொடுக்குற? சாமி சன்னதி, மரியாதையை காப்பாத்திக்க.
அது எப்படி இவர் மூஞ்சிக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் சம்பந்தமே இல்லையே. ஏய், அவரை பத்தி ஏதாவது கேவலமா நினைச்சே கண்ண நோண்டிடுவேன்.
ஏன் சிரிக்கிறா? பட்டன் சரியா போடலன்னு சிரிக்க மாட்டாளே. ஒருவேளை தலை சரியா சீவலியோ? ஆறு குழந்தைய பெத்துட்டு அலங்காரம் வரியா? எடுறா கைய. தடி தாண்டவர், எடுறா கையங்கிற. ம், அந்த மரியாதை இருக்கட்டும்.
ஆமா, இத்தனை நாளா ஏதோ ப்ராப்ளம் டிஸ்கஸ் பண்ணோம்னு அவரை எங்கெல்லாமோ தேடி கண்டுபிடிச்சியே, இப்ப என்ன சொல்ல போற? ப்ராப்ளத்தை அவர்கிட்ட சொல்லாதடி. உனக்கு அஞ்சு குழந்தைங்க இருக்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போயிடும். என்ன கன்னத்துல போட்டுக்கிற? கடவுளுக்கு லஞ்சமா?
உன் கதைக்காக எவ்வளவு சின்சியரா சாமி கும்பிட்டுட்டு இருக்கா, அவகிட்ட போய் உனக்கு குழந்தைகளே கிடையாதுன்னு கதை விட்டுட்டியே. ம், சரியான கோணி புழுகண்டா நீ.
राजाधिराजाय प्रसह्य साहिने नमो वयं
ஏதோ பர்சனல் ப்ராப்ளம் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ண சொன்னீங்களே, அது
ப்ராப்ளம் அது ஆ, கௌரி மனோகரி யாருன்னு தெரிஞ்சுக்கணும்,
राज वैश्रवणाय महाराजाय नमः।
பார்க்கணும், பேசணும், அதுதான் ப்ராப்ளம்.
ஒரு பாலிசி எடுத்துக்கூடாதா?
ஆரத்தி எடுத்துக்கோங்க.
கௌரி மனோகரியை கண்டேன் ஒரு ஆடவன் வடிவத்திலே. கௌரி மனோகரியை கண்டேன் ஒரு ஆடவன் வடிவத்திலே. பருவங்கள் சென்றாலும் கண்ணன் அவன் கவிராஜ சங்கீத மன்னன், அவன் கவிராஜ சங்கீத மன்னன்.
என் பேரில் சுகமான ராகம் ஒரு ஸ்ரீதேவி சந்திக்கும் யோகம். என் பேரில் சுகமான ராகம் ஒரு ஸ்ரீதேவி சந்திக்கும் யோகம். நீ மழை நாளில் விளையாடும் மேகம், என்ன வயதென்று தோன்றாத வேகம். கௌரி மனோகரியை கண்டேன் ஒரு காரிகை வடிவத்திலே. பருவங்கள் சென்றாலும் ராதை அவள் கவிராஜ சங்கீத மேதை.
பாராக செல்வங்கள் தாய்மை, அவையானாலும் என் உள்ளம் ஊமை. கண் முன்பு அழகான ஆண்மை, நான் கல்லல்ல கனிவான பெண்மை. பண்பாடு என்பார்கள் சிலரே, இதில் பெண்பாடு கண்டோர்கள் எவரே? என் பாடு நான் தானே அறிவேன், உயர் அன்போடு மனம் போல இணைவேன். கௌரி மனோகரியை கண்டேன் ஒரு ஆடவன் வடிவத்திலே.
மலை மீது அடித்தாலும் காற்று, அது கடல் மீது தவழ்ந்தாலும் காற்று. வயதோடு வந்தாலும் காதல், அது வயதாகி வந்தாலும் காதல். உலகத்தில் சில நூறு எழுத்து, ஆனால் உறவுக்கு பல கோடி கருத்து.
உன் வாழ்வை நீயாக நடத்து, இதில் ஊரென்ன சொன்னாலும் திருத்து.
கௌரி மனோகரியை கண்டேன் ஒரு ஆடவன் வடிவத்திலே.
கௌரி மனோஹரியை கண்டேன் ஒரு காரிகை வடிவத்திலே.
காமாட்சிமா, காமாட்சிமா, என் குழந்தைங்களை பாத்தீங்களா?
ஓ பார்த்தேனே. ம் பார்த்தேன். நீயும் ஓவர் டைம் அது இதுன்னு சொல்லிட்டு குழந்தைய பாத்துக்காம இருக்க. குழந்தையெல்லாம் பசி பசின்னு துடிச்சு போயிட்டான்.
என் குழந்தைங்க பசின்னு எப்போ அழாது.
அழாமத்தான் அதுகளை கூப்பிட்டு சாப்பாடு போட்டுக்கனா பாரு. உன் மூத்த புள்ள உன்னை தேடி பஸ் ஸ்டாண்டுக்கே போயிருக்கான்.
ஏமா ஆபீஸ்ல இருந்து வரதுக்கு இவ்வளவு நேரம்? நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருப்போம் தெரியாதா? நான் உன் பேச்சுக்கா.
காமாட்சிமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். கீழே வர்றீங்களா? என் பேர் உமா இல்ல, என் பேர் ஜோதி.
என்னம்மா சொல்ற நீ? உன் பேர் ஜோதியா? அப்படின்னா இத்தனை நாள் உன் பேரை உமானியே சொல்லிட்டு இருக்க.
அந்த கோர நிகழ்ச்சி தான் நான் இப்ப உங்ககிட்ட சொல்ல போறேன். இத பாருங்க, இதுதான் நான், இது எங்க அக்கா, அவ பேரு தான் உமா. இது எங்க அக்காவோட கணவர்.
அக்கா தங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கேளே, ரெட்டையா?
இல்ல, அவளுக்கும் எனக்கும் ஏழு எட்டு வயசு வித்தியாசம் இருக்கு. இங்க இருக்கிற அஞ்சு குழந்தைங்களும் அவளோட தான். குழந்தையோட குழந்தையா எங்க அக்கா என்ன ராணி மாதிரி வளர்த்தா. அப்ப நாங்க திருச்சியில இருந்தோம். அன்னைக்கு நான், எங்க அக்கா, வீட்டுக்கார் மூணு பேரும் குழந்தைங்கள வேலைக்காரி பொறுப்புல விட்டுட்டு என் கல்யாணம் நிச்சயம் பண்ண திருச்சியிலிருந்து மதுரைக்கு கார்ல போயிட்டு இருந்தோம். திருச்சியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் ஒரே கற்பனை தான். என் கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு எங்க அக்கா பேசிக்கிட்டே வந்தா. ஊரை கூட்டி கல்யாணத்தை நடத்தி எட்டு தெருவுக்கு பந்தல் போட்டு பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு கைய கழுவ தண்ணி பத்தலன்னா வைகை நதியை குத்தகை எடுக்கலாம்னு தமாஷா கூட சொன்னா. செலவு பத்தி கவலைப்படாதுமா, ஜோதிக்கு அந்த பையனை பிடிக்கணும் அவ்வளவுதான், மத்ததை நான் கவனிச்சுக்கிறேன்னாரு எங்க அத்தா. மதுரைக்கு ரொம்ப தூரம் முன்னாடியே மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரியும் நான் அந்த கார்ல பார்த்தேன், எங்க அக்கா அத்தான் ரூபத்துல. கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களை விட்டு நான் எப்படி பிரிய போறேன்?
அந்த விபத்து என் வாழ்க்கையில ஒரு ஆபத்தான வளைவு பாதைதான். யாரை விட்டு கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் பிரியக்கூடாதுன்னு நினைச்சேனோ அவ என்னை விட்டு பிரிஞ்சிட்டா. எங்க அக்காவும் அத்தானும் ஒரு உண்மையான கணவன் மனைவியா வாழ்ந்தாங்க. அதுதான் சாவுலையும் அவர் எங்க அக்கா விட்டு பிரியல. என் ரெட்ட பின்னில் இருந்த ரிப்பன், பெண் பாக்கு எங்க அக்கா வாங்கின புடவை, இது ரெண்டும் இதுக்கா பயன்படணும். அன்னைக்கு அவங்க எரிஞ்சாங்க. ஆனா இந்த ஜோதி அணைஞ்சிட்டு முகத்தை மூடி விளையாடிட்டு இருக்கிற அந்த குழந்தைங்கிட்ட எந்த முகத்தோட இந்த விஷயத்த சொல்லுவேன்? குரு, சுனில், அப்பா இறந்துட்டாரு. ரெட்ட பின்னல் பாவாடை தாவாணி போட்டு உங்க சித்தி.